திருநாய்கள்னு உருவாகிறதுன்றது கிட்டத்தட்ட இட்ஸ் எல்லாம் அபர்டன் டாக்ஸ் மாதிரி அதாவது தவிர்க்க விடப்பட்டவர்கள் குடும்பத்திலிருந்து பிரிக்கப்பட்டவர்கள் தவிர்க்க விடப்பட்டவர்கள் அனாதை ஆக்கப்பட்டவர்கள் ஆதரவற்றவர்களாக ஆக்கப்பட்டவர்கள் நாய் மேலே என்னோட டயர் இழுத்து அந்த நாய்க்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பக்கம் திருப்ப போனேன்னா பள்ளத்திலிருந்து ஒரு இடத்துல சரிஞ்சு விழுந்து என் குழந்தையோட உசுர் போச்சுன்னு சொல்கிறத விட வலியும் வேதனையும் இந்த ஏழு கோடி எட்டு கோடி பன்னெண்டு கோடி நாய்கள் சொன்னாலும் இந்த ஒரு உசுரை திருப்பி ஏன் வீட்டு சோத்த விட்டு நான் சம்பாதிச்ச காசுல இன்னொரு பிராணி நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய என்ன இந்த உலகத்துல எந்த மனுஷன் சார் வருது இதெல்லாம் பொறாமையில வர்றது அவர்கள் பேச வேண்டிய கருத்துக்கள் எல்லாம் இங்க இருந்து பேச வேண்டியவங்க நீங்க அந்த டாக் ஷோ பாத்தீங்கன்னா அந்த டாக் ஷோல யார் வந்து ஆப்போசிட்னு சொன்னீங்களோ அவங்க ஆப்போசிட் இல்லை அவங்க ஃபார்ல இருக்காங்க அவங்க ஆப்போசிட்டா காட்டுறாங்க இந்த ஷோல என்னைய கூப்பிட்டாங்க அப்ப நான் சொன்னேன் இல்லைங்க நாம வந்து ஒரு ஒரு கிரீட்ல இருக்கோம் நம்ம அதுதான் பேசுறோம் அப்படி இருந்தாலும் நான் நியூட்ரலைஸ்டாக தான் பேசுகிற மாதிரி இருக்கும் என்னதோ சரியான தாக்கத்தை இருக்கிற மாதிரி தெரியும் நீ ஆனால் நான் எப்படிப்பட்ட ஷோ என்ன செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் கிட்டத்தட்ட எல்லாமே பிளான் பண்ணி பண்ணப்படுகிறது மனிதர்களுக்காக பயணித்த எங்கள் நாங்கள் போய் அடையாளப்படுத்தி அங்கே நிற்கணும்னு நினைக்கிறோம் எங்கள் எல்லாரையும் கொச்சப்படுத்தி கேவலை பற்றி அமைச்சாங்க அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஒரு பெரிய இஷ்யூ வந்து போயிட்டு இருக்குங்க சார் என்னன்னா வந்து டெல்லியில் வந்து நாய்கள் சுப்ரீம் அதிகமா வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க என்னன்னா நாய்கள் தொலை அதிகமா இருக்கு அங்க இருக்க நாய்களை எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்த விட்டுருங்க அப்படின்னு உடனே இதை பார்த்துட்டு வந்து சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்க நாய் பிரியர்கள் வந்து இல்லை நீங்க அப்படி பண்ணக்கூடாது அது வந்து நீங்க அந்த மிருகத்தையே அழிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனை வந்து பூதாகரமா போயிட்டு இருக்குங்க சார் இப்ப நீங்க சொல்லுங்க இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு சமூக செயற்பாட்டாளரா சோ இந்த இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதானா இல்ல இருக்கு சண்டேல வந்த பிரபல சொல்றாங்க அதுதான் வரனாலே அதான் நினைக்கிறேன் இல்லையா ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொன்னா கூட இந்த உலகம் பேசாது நம்ம ஊர்ல ஒரு டாக் ஷோ நடத்தி அதை ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி அதை வேற ஒரு சாப்டர்ல போனா எல்லாரும் பேசிடுவாங்க அதுதான் ஏன்னா இதே சேனல்ல நாம வந்து சுப்ரீம் கோர்ட் ரிலீஸ் பண்ணும் போது ஒரு அந்த பேசினா அடுத்த இரண்டாவது நாள் அதை பத்தி பேசியிருக்கோம் ஆனா அதை பார்க்க ஒருத்தரும் வரல பட் இது ஒரு சண்டையா போட்ட உடனே எல்லாருக்கும் ஒரு செய்தி செய்திகளை இப்ப திருப்பி நானே அதே இடத்துல பேச வரேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கலாம் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து சொல்லும் போதுல நீங்க ஒரு திருத்தத்திற்கு நாய்களா தெருநாய்களா தெருநாய்கள் அப்படின்னு ரெண்டுத்தையும் பிரிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு இங்க வந்து நாய் பூனை இந்த மாதிரி இருக்கக்கூடிய விலங்கின வகைகளை வந்து நம்ம செல்ல பிராணிகள்ன்னு சொல்றது வழக்கம் பொதுவாக அதை வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு மிருகங்கள் அப்படின்னு சொல்லலாம் நம்ம இதுக்கு வந்து பர்மிஷன் எல்லாம் தேவையில்லை எல்லாரும் வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் யார் வேணாலும் வளர்க்கலாம் எங்க வேணாலும் வளர்க்கலாம் அப்படின்றதுன்னு ஸோ இங்க இந்த உலகத்தில் நாய்களை வளர்ப்பதோ அல்லது விலங்கினங்கள் பூனைகள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும் நீங்கள் பொதுவாக பேசுகிறீங்க காமனாகவே எதுவாக வேணாலும் இருக்கட்டும் எல்லாமே எதுக்குமே வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இது கைட்லைன் உருவாக்கி வச்சுருக்காங்க ஆனால் இங்கே நீங்கள் நாய்கள் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கள அங்கே தான் நிறைய விஷயங்கள் முரண்படுது முதல்ல எப்படி தெரு நாய்கள் உருவாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் திருநாய்கள்னு உருவாகிறதுன்றது கிட்டத்தட்ட இட்ஸ் எல்லாம் அபர்டன் டாக்ஸ் மாதிரி அதாவது தவிர்க்க விடப்பட்டவர்கள் குடும்பத்திலிருந்து பிரிக்கப்பட்டவர்கள் தவிர்க்க விடப்பட்டவர்கள் அனாதை ஆக்கப்பட்டவர்கள் ஆதரவற்றவர்களாக ஆக்கப்பட்டவர்கள் முதல் தப்பே தான் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சைடில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தரோட சுயநலத்திற்காக ஒரு டாகை வளர்த்து அந்த டாகை சரியாக மெயின்டைன் பண்ண தெரியாமல் அவனோட சுயநலத்திற்காக அதை வெளியில் விட்டு அதை டெலிவரி பண்ணும்போது அதுக்கிட்ட வர பப்பீஸ் எல்லாம் ரோட்டில் விட்டு அந்த டாக் அந்த பிரீடோட சேராம வேற ஒரு பிரீடோட சேர்ந்து அது ஒரு புது பிரீடு உருவாகி அப்படி ஒவ்வொரு பிரீடா உருவாகி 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 இன்னைக்கு இந்தியா முழுக்க இத்தனை திருநாய்கள் உருவாயிடுச்சு ஆறு கோடி நாய்கள் இருக்கு ஆறு கோடிட்டு கம்மி அது ஒரு ஸ்டாட்ச்ல சொல்ற ஒரு சின்ன கம்மியான ஒரு ஒரு இதுதான் கணக்கு தான் நீங்க கணக்குல படாதது வந்து இதை விட ரெண்டு மடங்கு இருக்கும் நீங்க பனிரெண்டு பதினெட்டு கோடியெல்லாம் பார்க்கலாம் அவ்வளோ இருக்கு இங்க பிரச்சனையே என்ன அப்படின்னா அவங்க கட்டுப்பாட்டுகளில் கட்டுப்பாட்டுகள்ல வீட்டுகளை வச்சுக்கிட்டு ஒழுங்கா இருந்திருந்தாங்கன்னா இது பிரச்சனை கிடையாது இப்போ இது வெளியிலன்னு வரும்போது இதற்கானவர்கள் யாருன்னு ஒரு கேள்வி வருது இல்ல அதை யாரும் ஒரு தரப்பினர் வந்து ரெண்டு வகையில நடத்துப்பாங்க ஒருத்தவங்க அன்பு காட்டுறவங்க இன்னொன்னு எதிர்ப்பு காட்டுறவங்க இது ரெண்டும் இருக்கும் இந்த எதிர்ப்புன்றது வந்து ரெண்டு வகையில தான் இருக்க போகுது ஒண்ணு என்னன்னா அதனால எனக்கு என்ன பாதிப்பு வரோமோ அல்லது என் குழந்தைகளுக்கு என்ன பாதிப்பு வரமோ குடும்பங்களுக்கு என்ன பாதிப்பு வரமோன்னு யோசிக்கக்கூடிய ஒரு வகை இன்னொரு வகை எப்படின்னா அதுவும் ஒரு உயிர் தானே அதுவும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போட்டுமேன்னு நினைக்கக்கூடிய ஒரு வகை நம்ம இந்த டாக்கை நம்ம இப்படி இன்னும் கொஞ்சம் வேற ஒரு கோணத்துல பேச இது ரொம்ப சென்சிட்டிவான மேட்ரு ரொம்ப பெருசா புரிதலோட கொடுக்க வேண்டியது இருக்கு ஏன்னா இந்த டாக்கட்டிவ் ஷோ வந்து மொத்தத்தையும் வேற மாதிரி மாத்திருச்சுன்னு நான் நினைக்கிறேன் சொல்ல வேண்டிய பாயிண்டே சரியா சொல்லாம வேற ஒரு மாதிரி ஒரு பிம்பத்தை திணிச்சிட்டு போயிருக்குன்னு தான் என்னோட பார்வையில நான் பாக்கிறேன் ஏன்னா இங்கே மெஜாரிட்டியாக என்ன பேசுகிறாங்களோ அதுக்கு மேலே கைத்தட்டுற கூட்டம் ரொம்ப அதிகம் ஒரே ஒரு காரணம் ஒரே ஒரு விஷயம் மட்டுந்தான் எக்காரணத்து கொண்டும் ஒன்று அரியாத ஒரு பச்சிலம் குழந்தைகளின் உயிரை போ போகக்கூடிய அளவுக்கு ஒரு மிருகத்தை நாம் பார்க்குறோம் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ண வைக்க முடியாது ஒரு ஆட்டோக்காரர்ன்னு நினைக்கிறேன் அந்த அந்த வீடியோவில் சொல்கிறாரு சார் நான் என் குழந்தைய ஒரு ஆறு வயசு குழந்தைய வந்து என்னோடய வண்டியில் கூட்டிகிட்டு வரேன் குறுக்க வந்து நாய் வந்துருச்சு நாய் மேல என்னோட டயர் இழுத்து அந்த நாய்க்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பக்கம் திருப்ப போன பள்ளத்துல இருந்து ஒரு இடத்துல சரிஞ்சு விழுந்து என் குழந்தையோட உசுறு போச்சுன்னு சொல்றதை விட வலியும் வேதனையும் இந்த ஏழு கோடி எட்டு கோடி பன்னெண்டு கோடி நாய்கள் சொன்னாலும் இந்த ஒரு உசுரை திருப்பி கொடுக்க முடியாது திருப்பி கொடுக்கவே முடியாது எப்படி நீங்க ஒரு மனுஷனோட உசுரை கொடுப்பீங்க இன்னைக்கு ஒரு குழந்தை உருவெடுப்பதற்காக அத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க நேச்சுரலாக நடக்க வேண்டிய விஷயங்கள் பல பேருக்கு நடக்காம இன்னைக்கு பல ட்ரீட்மெண்ட்களுக்கு போய் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அதில் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்கவங்க வரைக்கும் அதெல்லாம் அவ்வளவு செலவு பண்ணி அவ்வளவு பிரச்சனைகள் அனுபவித்து அவ்வளவு மைண்ட் பிரஷர்ஸ் அனுபவிச்சு ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அதை வளர்த்து அதை ஆளாக்கி அதை கொண்டு போறதுக்குள்ள எப்படி ஒரு காம கொடுதலால ஒரு சில குழந்தைகள் வேட்டையாடப்படும் போது நம்ம பேசுறோமோ அதே மாதிரிதான் இந்த விஷயமும் அப்ப இதை எந்த இடத்துலயுமே நீங்க வந்து குறிப்பிட்டு ஒப்பிட்டு நீங்கள் இந்த இடத்துல சொல்லிட முடியாது அதே சமயம் அதை உசுருன்னு பார்த்தீங்கன்னா உசுறு தான் ஆனால் அது எந்த கோணத்தில் பார்க்குறீங்கன்னு ஒன்று இருக்கு இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க ரோட்ல நீங்க பார்த்தீங்கன்னா யாசகம் வாங்குறவங்கன்னு சொல்லுவாங்க நாங்கள் அதாவது எங்களோட பாதனில நாங்கள் யாசகம்னு அவங்கள ஒரு இதுவாக சொல்லுவோம் வெளியில இருக்கக்கூடிய பிச்சை எடுக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க சிம்பிளா சொல்லலாம் யாரு ஆதரவற்றோர்கள் யாரும் இல்லாம ரோட்டோரமா வாழக்கூடிய ஆதரவற்றவர்கள் சென்னையில மட்டும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆதரவற்றர்கள் இருக்காங்க வெறும் சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல சொல்றோம் இவங்க எல்லாம் ரோட்டோரமா சாப்பாடுக்காக ஒரு வேலை சாப்பாடுக்காக கையேந்தி நிக்கிறாங்க காசு வாங்கி நிக்கிறாங்க அதுல நிறைய தரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க சரக்கு அடிச்சிட்டு இருக்கவங்க அன்னைக்கு வாழ்க்கைய ஓட்டுநர் இருந்தா நிற்கிறாங்க பசிக்காக நிக்கிறவங்க இருக்காங்க பசிக்காக நிக்கிறவங்க அதுல பத்து சதவீதம் தான் இருப்பாங்க மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமும் ஏதாவது ஒரு வகையில தன்னுடைய ஏழ்மையை பயன்படுத்தி பணம் வாங்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க இப்ப நீ என்ன நினைப்ப பாக்குற ஒரு சாதாரண மனுஷன் பிச்சை போடுறது புண்ணியம் கிடையாது நீ வந்து காசு கொடுத்துறதுனால நீ பெரிய ஆளாவும் ஆயிட போறது இல்லை அவங்களுக்கு பசியை போக்க போறதும் கிடையாது நீ இன்னும் மேலும் அவர்களை பிச்சைக்காரர்களாக இருக்க வேண்டும் என நினைக்கிறேன்னு அர்த்தம் இன்னொன்னு நீ ஒரு அடி கீழே இருக்கணும்னு நினைக்கிறேன்னு அர்த்தம் இன்னும் கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படி இருந்தா தான் நான் கஷ்டத்தை போக்கக்கூடிய ஒரு கடவுள் மாதிரி உங்க கண்ணுக்கு தெரியறதுக்காக காசு போடுற மனுஷன் இருக்கணும்னு நினைக்கிறேன்னு அர்த்தம் அப்படிதான் நாங்க பாக்குறோம் இதுல ரெண்டு போக்கு இருக்கு பணம் எந்த இடத்துலையுமே தீர்வாகாது வாழ்க்கையும் வாய்ப்புகளும் தான் தீர்வாகும் அப்போ நாங்கள் ஒரு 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 ஆர்வலர்களாக ஒரு சோசியல் எஜுகேட்டராக நான் என்ன பண்ண நினைப்பேன் அந்த மாதிரி ஒரு மனிதரை பாத்திரம் முதல்ல பேசுவேன் ஏன் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க எதற்காக வந்திருக்கீங்க என்ன ரீசன் இருக்கும் வீட்டில் என்ன பிரச்சனை நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணீங்களா இல்லை வீட்டில் இருக்கவங்க ஏதாவது பண்ணாங்களா யாரோ ஒருத்தவங்க தப்பு பண்ணியிருப்பான் ஒன்னு இவங்க நல்லவங்களாக இருந்ததுனால வீட்டில் இருக்கவங்க விவச்சு விட்டுருப்பாங்க இல்லை இவங்க ரொம்ப கெட்டவங்களாக இருந்து கொடுமைப்படுத்துறதுனால அவங்க கொஞ்சம் பெரிய ஆளத்துக்கு அப்புறம் இவங்க வில்லமிச்சிருப்பாங்க அப்போ அவர்களுடைய தவறுகளை உணர்ந்து அந்த இடத்துல இருந்து அவங்க இது வரும்போது அவர்களுக்கு விட்டு போய் ரோட்ல வராங்க ரோட்ல சாப்பிட்றதுக்கு இல்லைன்னு காசு கையேந்து நிற்கிறாங்க ஒரு நாள் சாப்பாடு காசு ஒரு நாள் கிடைக்காத அவங்களை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க நிறைய இருக்கும் ஃபீமேலிசம் இன்னும் மோசமாக இருக்கும் அப்போ நான் அவர்களோட பேசி நான் என்ன பண்ணுவேன்னா அரசாங்கத்தோட இருக்கக்கூடிய காப்பகங்கள்ல பேசி அந்த காப்பகங்களில் கூட்டிட்டு போய் அவங்கள விட்டு அவங்களை நான் என்னுடைய ஒரு சொந்தமாக நான் பாக்கணும்னு நினைச்சேன்னா அந்த இடத்துல இருந்து அவங்களை பராமரிச்சு மாசத்துக்கு ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் அவங்களுக்கு தேவையான விஷயத்த அவங்களுக்கும் அவங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் சேர்ந்து நான் அவங்களுக்கு தினமும் கொடுக்கக்கூடிய சாப்பாடை நான் கூப்பிட்டு போய் அந்த ஹோம்ல எடுத்துட்டு போய் கொடுக்க போறேன் நல்ல இடத்துக்கு ஒரு நித நிரந்தரமான ஒரு இடம் இருக்கும் ஒரு மழையோ ஒரு மழையோ அல்லது வெயிலோ புயலோ எதுவாக இருந்தாலும் வராத நேரத்திலயும் அவங்க சேஃப்டியா இருப்பாங்க அவங்களோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சைகள் கிடைக்கும் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு அதுக்குள்ள நீங்க போனீங்கன்னா அதுல அதை காசு பார்க்கக்கூடிய இருக்கு இது தனி பிரிச்சு பார்க்கலாம் முதல்ல செய்ய வேண்டியது கூட்டிட்டு வரணும் அதற்கப்புறமா கூட்டிட்டு வர்றத வச்சுதான் அதை நான் சரிப்படுத்த முடியும் இப்ப இத அப்படியே நீங்கள் செல்ல பிராணிகளாக சொல்லக்கூடிய நாய்களோட ஒப்பிட்டு பேசிக்கிட்டு நீ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நாயை தவிர மீது எந்த நாயையும் நீ அன்பா பாக்குறன்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் வாக்கிங் குடும்பம் கூட ஒரு நாய் எதிர்காந்தா அதை கல்லு விட்டு அடிக்கிறது அந்த நாயை வளர்க்கணும்னு பண்ணுவாங்க ஏன்னா ஏன் நாயை நீ அட்டாக் பண்ணிட கூடாது அதாவது என் வீட்டில் வளரக்கூடிய நாயை ரோட்டு நாய் வந்து அட்டாக் பண்ணிட கூடாது சீண்டிட கூடாது பக்கத்துல வந்துடக்கூடாது அதோட நோய் இன்ஃபெக்ட் ஆகிடக்கூடாது இப்படி பல விஷயங்களை நீ உனக்குள்ளேயே ப்ரொடெக்ஷனை கிரியேட் பண்ணி டாக் லவர்ஸ் அப்பர்ஸ் இங்க என்னதான் இங்க புரிதல் வந்து கிடையாது இங்க டாக் லவர்ஸ்ன்றதை நீங்கள் எப்பவுமே அதே மாதிரி நீ அண்ணனால பண்ண தப்பும் அதுதான் அவர்களை கொச்சப்படுத்திடவே கூடாது அதாவது நாய் பிரியர்களோ அல்லது வந்து அதன் மேல் காட்டக்கூடியவர்களோ எப்படி ஒரு மனிதர்கள் மேல் நாங்கள் அன்பு காட்டுறோமோ அதே மாதிரி விலங்கினங்கள் மேல் அன்பு காட்டக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே போற்றப்படக்கூடியவர்கள் அவங்களுக்கு என்ன சார் வேலை இருக்கு ஏன் வீட்டு சோத்த விட்டு நான் சம்பாதிச்ச காசுல இன்னொரு பிராணி நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய என்ன இந்த உலகத்துல எந்த மனுஷங்க சார் வருது இதெல்லாம் பொறாமையில் வர்றது அவர்கள் பேச வேண்டிய கருத்துக்கள் எல்லாம் இருந்து பேச வேண்டியவங்க நீங்க அந்த டாக் ஷோ பார்த்தீங்கன்னா அந்த டாக் ஷோல யார் வந்து ஆப்போசிட்னு சொன்னீங்களோ அவங்க ஆப்போசிட் இல்லை அவங்க ஃபார்ல இருக்காங்க அவங்க ஆப்போசிட்டா காட்டுறாங்க நீங்க இன்னும் நல்லா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சைடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே கஷ்டப்படுற அந்த பிரச்சனையை அனுபவித்த மனிதர்கள் கொண்டு வந்துட்டாங்க இதை எதிர்ப்பவர்கள் கிடையாது பிரச்சனையை அனுபவித்தவர்கள் துக்கங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்தவர்கள் இன்னொரு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னா இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை தேடிட்டு இருக்கவங்க அவங்க என்ன சொல்றாங்க இது கடிக்கவும் கூடாது மத்தவனே அட்டாக் பண்ணக்கூடாது இதுவும் உசுரோட இருக்கணும் இதுவும் பாதுகாக்கப்படணும் அப்படின்ற ஒரு மெத்தட்ல சொல்றவங்க இல்ல அவங்களை எடுத்து போய் ஆப்போசிட்ல போட்டாங்க

அது வந்து நாங்க வந்து திருநாய்களை ஆதரிக்கிறோம் ஆனா அந்த கருத்தை இவங்க மாற்றி வேற மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அது என்னன்னா வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தி இருந்தா இந்த பிரச்சனை மாட்டிருக்க மாட்டாங்க இவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க அந்த இடத்துல வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அந்த உச்சத்தின் அடையாளத்துக்கு போயிட்டாங்க எப்படின்னா நான் வந்து நாயின்னு வந்துட்டால் நாய்க்காக மட்டும்தான் வாழ்ற ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை அவங்க அந்த இடத்துல உருவாக்கி அவங்களே கட்டமைச்சுக்கிட்டது இது எப்படின்னா சார் ஒரு மீனவன் இருக்கான்னு வச்சுக்கோங்க அவனோட தொழில் என்ன மீன் பிடிக்க போறது மீன் பிடிக்க போகும்போது வலையை பார்க்கும் போது அந்த வலையில சிக்காம மீன் போக வேண்டியது மீனோட இதுல இருக்கு இல்லையா அங்கேயே சாப்பாடு ஆசை காட்டி எதையோ பண்ணி அந்த மீன் வலைக்குள்ள கொண்டு வரதுக்கு இவங்க என்னென்னமோ திட்டம் போடுவானுங்க மீன் அப்படி தப்பி போகுது அப்படின்னா அதையும் தாண்டி ஒரு சிலது தப்பிச்சு விட ஒரு சிலது வந்து மாட்டிக்கலாம் கிட்டத்தட்ட இந்த ஷோ அதே மாதிரிதான் சார் இந்த ஷோல என்னைய கூப்பிட்டாங்க உங்களையும் என்னைய கூப்பிட்டு இருந்தாங்க என்னோட பிஏ பேசிட்டு என்கிட்ட சொன்னாங்க நான் ஒரே வார்த்தை சொன்னேன் எதுக்கு கூப்பிட்றாங்க ஆப்போசிட் அன்னிக்கு கூப்பிடுறாங்களா சீஃப் கெஸ்டா கூப்பிடறாங்களான்னு கேட்டேன் ஆப்போசிட்ல இங்க இந்த ப்ரோக்ராம்க்கு சீஃப் கெஸ்டே கிடையாது நல்லா கேட்டுங்க பொய்யே கேட்டுங்க இந்த ப்ரோக்ராம்க்கு சீஃப் கெஸ்டே கிடையாது நீ ஆனால கொஞ்ச நாள் நாங்கள் சீஃப் கெஸ்டே போடுறதில்ல சீஃப் கெஸ்டே கிடையாது நீங்க ஆப்போசிட் பார்ட்டியில் ஃபர்ஸ்ட் ரூலை உட்கார்வீங்க அதான் சீஃப் கெஸ்ட் அந்த அஞ்சு பேர் தான் சீஃப் பேஸ் இவங்க சொல்கிற விதத்தை கேட்டுவாங்க இது வந்து எங்கே ஒரு ரிலேட் ஆகும்னா வடவா கோபியோட அவரோட பேசுகிற அந்த இதில் நீங்கள் ரிலேட் ஆகும் அப்போ நான் சொன்னேன் இல்லைங்க நாம வந்து இப்போ ஒரு ஒரு கிரேட்ல இருக்கோம் நம்ம அதுதான் தான் பேசுகிறோம் அப்படி இருந்தாலும் நான் நியூட்ரலைஸ்டா தான் பேசுற மாதிரி இருக்கும் என்னோ சரியான தாக்கத்தை மாதிரி தெரியும் நீ எப்படிப்பட்ட ஷோ என்ன என்ன செய்வீங்கன்னு இதனால நான் வந்து இப்படி வர முடியாது வந்தா இதுக்குதான் வருவோம் இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்றத நான் ரொம்ப தெளிவு பண்ணிட்டேன் அப்புறம் என்னென்னலாம் பேசுவீங்க என்கிட்ட இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து இது பண்ணிக்கல இது எங்க எனக்கு அனுபவம் அப்படின்னா நம்ம வந்து இந்த புயல் மழை காலகட்டத்துல சமூகத்தின் மேல் அக்கறை கொண்ட மனிதர்கள் மக்களை காப்பாற்ற கூடியவர்கள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கும் ஒரு பக்கம் வந்து ஆப்போசிட் பண்றவங்களும் ஒரு ஒரு இது வச்சிருந்தாங்க அப்ப எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருந்தது ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் கண் முன்னாடி தெரியாத ஹீரோக்களாக செயல்பட்டு பல மனிதர்களை காப்பாற்றக்கூடிய மனிதர்களை அடையாளப்படுத்தக்கூடிய மேடையாக நீயா நானா இருக்க போது அப்படின்னா அப்ப கூட என்னுடைய வாலண்டியர்ஸ் எல்லாருமே அந்த நீயா நான அனுப்புறது தவறில் நம்ம ஸோ இன்க்ளூடிங் நானும் உட்பட நம்ம போறோம் நம்ம கருத்துக்களே பேச விட மாட்டாங்க என்ன செஞ்சோம் யாரை காப்பாற்றணும் எப்படி காப்பாற்றணும் எப்படி ஒருத்தவங்க தவிச்சுக்கிட்டு இருந்தான் தவிச்ச வாய்க்கு ஒன்றும் இல்லை சார் வேளச்சேரியிலேருந்து நடந்த புவனேஸ்வரி நகர்னு சொல்லி சென்னை பேக் சைடில் இருக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு பாட்டியும் ஒரு அந்த அவங்க கணவர் மட்டும் வாழ்ந்துட்டு இருக்காங்க குடிக்க தண்ணி கிடையாது நைட்டு ஏழு முக்காவுக்கு பாம்பு சுற்றுற இடத்துல யாரும் கூட்டிகிட்டு போய் உதவி பண்ண ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துக்கிட்டு தண்ணி கே இதுல சுமந்துக்கிட்டு ரெண்டு கிலோமீட்டர் அந்த தண்ணியிலேயே என்னுடைய என்னுடைய ஆரை கால் அடி ஹைட்டில் இருக்கக்கூடிய நான் நெஞ்சு நம்பருக்க அதை சுமந்துக்கிட்டு போய் அந்த அம்மாவோட ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வீட்டில் தண்ணியை கொடுத்துட்டு அப்படியே அதே இதில் நைட்டு எட்டே காலை எட்டே முக்காவது திருப்பி வெளியில் வந்து நிற்கிறேன் தவிச்ச வாய்க்கு தண்ணி வேணும் ஏன் வெளியில் போகலன்னு கேட்டால் வெளியில் பார்க்குறதுக்கு பசங்கள் எல்லாம் அப்ராட்டில் செட்டில் ஆகிட்டாங்க எங்கே போகிறதுன்னு தெரியாது இப்படி பல வாழ்க்கை வாழ்றவங்க இருந்தாங்க இந்த மாதிரியான நிறைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றது மூலயமா ஒரு பெரிய விஷயம் ஏன்னா உதவி பண்றதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இங்க ரெண்டு இருக்குது பிராணிகளுக்கு உதவி பண்ற மூலியம் நம்ம அந்த நாய் பிரியர்கள் சொல்றது இதை வச்சுதான் நம்ம வரையறுப்படுத்த நினைக்கிறேன் உதவி பண்றதுன்னு நினைக்கிறவங்க எடுத்து வந்தேன் கொடுத்தேன் யாருக்கு கொடுத்தனே இல்லாம கொடுத்துட்டு போறது ஒரு வகம் நான் எப்பவுமே கேட்பேன் சமூக ஆர்வலர்கள் செய்யறதும் யாரோத்தவங்க செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு அண்டா ஃபுல்லா ஆயிரம் பேருக்கு சமைச்சு ஒரு ரோட்ல நின்று ஒரு டேபிளை போட்டு ஆயிரம் பேருக்கு தட்டை வச்சு சாப்பாடு கொடுக்குற சாப்பாடும் ஒரு சாப்பாடை சமைச்சு பேக் பண்ணி வெறும் பத்தே பத்து சாப்பாடு சமைச்சா கூட கை கால் வலியோட உடம்பு முடியாம போய் வயசானவர்களாக தொழில்நோயால பாதிக்கப்பட்டு நடக்க முடியாதவர்களை தேடி கண்டுபிடிச்சு உணவு கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா கம்பாரிசன் பண்ண முடியாது இந்த மாதிரிதான் வரவங்க எல்லாம் மெயின்லியோ கொடுக்குறதோ உள்ள போய் பண்றதுக்கும் தான் ஒரு சமூக ஆர்வலர் ஒரு எக்ஸ்பர்டைஸும் தேவைப்படுறாங்க அப்போ உண்மையான விலங்கின ஆர்வலாக இருக்கக்கூடியவர்களுடைய போக்கும் மனித எண்ணங்களும் எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த உலகம் அனைவருக்குமான உலகமாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல திருநாயின்னு ஏன் வெளில வரணும் ஒரு திருநாய் எப்படி உருவாச்சு

திருநாயகர்கள் இல்லைன்னா பாதுகாப்பு இருக்கா திருடர்கள் அதிகமாக சொல்றாங்க அப்ப திருநாயகே இல்லாத ஊர்ல பாதுகாப்பே இல்லாம இருக்கா சார் அப்படி அது சும்மா போக்குல நீங்க சொல்றது எந்த ஊர்ல வரும் திருநாயகாக பயந்து கிட்டு சார் திருடனுக்கு திருடணும்னு நினைச்சானா எப்படி இருந்தாலும் திருடுவா நீ வீட்லயே வளர்த்து பிராக்டிஸ் பண்ணிருந்தனா கூட நாயை எப்படி சமாளிக்கணும்ன்ற பிராக்டிஸோட தான் வந்து அவன் திருடுவான் இல்லையா நீங்க இதையும் கம்பேர் பண்ண முடியாது ஒரு அம்மா தன் கண்ணு முன்னாடி ஏழுல இருந்து எட்டு நாய் கொதறி இருக்கு சார் என் குழந்தைய என்னால காப்பாத்த முடியாம அந்த நாயை விரட்ட முடியாம பட்ட அவதி எனக்கு தெரியும்னு சொல்றதை விட இந்த உலகத்துல வழி வேற என்ன சார் இருந்துருப்போகுது ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அங்க இருக்கக்கூடிய உங்க பேசினாங்க இல்லையா அந்த வழியும் வேதனையும் நீங்க எந்த இடத்துல இது பண்ண முடியும் நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்னு நினைக்கிறீங்க இன்னும் நாயை கொலை செய்ய நினைக்கிறீங்க இன்னும் நாயை கஷ்டப்படுத்த நினைக்கிறீங்க இன்னும் நாய்களை இன்னும் மோசமான நிலைமைக்கு தள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க இதான் உண்மை பத்து நாயா வாழ்ந்துட்டு இருக்க இடத்துல நூறு நாயா நீ வாழணும்னு நினைக்கிற பத்து நாய்க்கு நீ சாப்பாடு போடுவ மிச்சம் தொண்ணூறு நாய்க்கு எவன் சாப்பாடு போடுவான் நோயும் கஷ்டத்தையும் வாழ்க்கையில அனுபவிச்சு அதை இறந்து போகுது அதை விட பாவம் என்ன சிறந்துடும் போகுது குழந்தையோட உசுரும் போது நாயோட உசுரும் போகுது அந்த இடத்துல நீ என்ன பண்ணியிருக்கணும் அது நூறா மாறாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்னு பண்ணிருக்கணும் இன்னைக்கு நீங்க இதே இடத்துல இன்னொரு இடத்துல இருந்து பேசுவோமே இன்னைக்கு வந்து இன்னொரு ஒரு நடிகையில் ஒருத்தவங்க இருக்காங்க அவங்க கூட பாத்துங்க அவங்க வந்து டாக் இதே மாதிரி ரோட்ல அடிபட்டு வந்த ஒரு டாகை வந்து அடாப்ட் பண்ணாங்க அடாப்ட் பண்ணி அவர்கள் வீட்டில் வச்சு அவங்க பார்த்துக்கிட்டாங்க இப்பவும் அந்த டாகை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த டாக் அம்முன்னு பேர் வச்சிருக்காங்க மூணு டாக் வளர்க்குறாங்க மூணு பப்பி வளர்க்குறாங்க அவங்க மூணுமே வந்து பெண் நாய்கள் தான் இருக்குது ஏன்னா யாராலேயும் அது தேவைப்படாதுன்றது தூக்கி போடுறாங்க ஏன்னா அது குட்டிகள் போட்டுக்கிட்டே இருக்கும் சொல்லிட்டு அதை அவர்கள் எடுத்து வளர்க்குறாங்க இந்த மாதிரி சைலண்டா பண்றவங்க இருந்துகிட்டே இருக்காங்க அதை பண்றவங்க தாராளமா பண்ணிட்டு போலாம் ஆனா அது வெளியில வந்து இன்னொருத்தரை கண்ட்ரோல் பண்ண வரும்போது அது பொதுவோட பொது பொது உடுமையாக்கப்படும் போது அது அரசாங்கத்தின் தலையீடுகளுக்கு கீழே பிறரின் சேஃப்டியை தான் ரொம்ப பார்க்க வரும் இது எப்படி தெரியுமா இருக்கு பள்ளிக்கரண வாசல்ல பேனர் வச்சு ஒரு பொண்ணு பைக்ல போகும்போது அந்த பேனர் கீழே வந்து அந்த பொண்ணு செத்து போச்சு ஏன் பேனர் வச்சிக்கணும் கேள்வி எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்டோம்ல இதை எப்படி தெரியுமா இருக்குன்னா பேனர் விழுதுன்னு தெரியுது அந்த பொண்ணு ஒண்ணு ஸ்லோவாக போயிருக்கணும் இல்லைன்னா அந்த பேனர் கடந்து ஸ்பீடா விழும்போது அப்படி தாண்டி போயிருக்கணும்னு சொல்ற மாதிரி நான் இந்த ருச்சின ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க சமூக சமூகம் செய்யப்படா நீங்க புரிஞ்சு இருக்கீங்க ஆனால் அவங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டாங்க இருந்தவர்கள் யாருமே ஒரு அனிமல் லவரோ இல்லை டாக் லெவரோ இருந்தது தான் இது நடந்திருக்காதுன்ற உண்மையிலேயே உண்மையிலேயே மாட்டங்கிலங்கின செயற்பாட்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாருக்குமே இதுல ஒத்து போறதுக்கான இதுவே கிடையாது இதுல ஒத்து போகவே மாட்டாங்க ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே முக்கியம் வாழ்க்கையை ஃபுல்லா தண்ணியை குடிச்சுட்டு அது வாழ வைக்கிறது அது மனசுனா இருந்தாலும் விலங்கினமா இருந்தாலும் ஒண்ணுதான் அப்ப அதுக்கு சொல்யூஷன் என்னதான் பார்க்கணுமே தவிர இன்னைக்கு நான் சாப்பாடு கொடுத்து போட்டோ எடுத்து வீடியோ போடுறது முக்கியம் இல்லை இன்னைக்கு நீ ஹீரோவா காட்டுறது முக்கியம் இல்லை அப்ப நீ உன்னை ஹீரோவா காட்டுறதற்காக அந்த வாயில்லா ஜீவன்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்கிறீர்கள் அர்த்தம் இன்னைக்கு நீங்க இப்ப அம்மு அவர்கள் பத்தி பேசும்போது இருந்த ரெண்டு கருத்து வேறுபாடுகள் இருந்து நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா ரீசெண்டா அவங்க ஒரு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க அந்த ப்ரொடெஸ்ட்ல வந்து அனிமல்ஸ் கொண்டு வராங்க அந்த நாய்களை வந்து செல்லப்பிராணிகளை கொண்டு வராங்க வீட்டு நாய்களை தானே கொண்டு வந்தீங்க வீட்டு நாய்களை தானே கொண்டு வந்தீங்க தெரு நாயை பிடிச்சி கழுத்தில் பெல்ட் போட்டு கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்தி வச்சு காட்டுங்க பார்ப்போம் முடியாது முடியாது அது வளர்ந்த விதம் பேரு இது வளர்ந்த விதம் பேரு உங்கள் வீட்டு நாய் இன்னொரு வீட்டு நாய் வீட்டில் இருக்கவங்களோட மிங்கிலே ஆகாது ஏன்னா அது உங்கள் வீட்டோட இருந்த நாய் உங்க வீட்டுக்கான நாய் உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களோட பழக்க வழக்கத்தோட உங்க குடும்ப நாயை போல நன்றி உள்ள உல ஜீவன் வேற எதுவும் இந்த உலகில் இல்லை எல்லா விஷயத்தையும் ரொம்ப முக்கியமான இது ஆனால் அது வீடுகளுக்குள்ளிருந்து பாதுகாக்கப்படும் போது அதே இருந்து அது சரியானதாக இருக்கும் நீ வேணும்னா நீ வீட்டுக்கு அடாப் பண்ணிக்கோங்க போயிட்டு தேவையில்லாத நம்ம ஊருக்கு நாய் இருக்கு சார் நம்ம தமிழ்நாட்டுக்கு நான் இருக்கு சார் நாய் இல்லை வரும்னு சொல்றீங்களே சார் எத்தனை பேர் சார் நம்ம வீட்டு நாய் நம்ம ஊர் நாயை வளர்த்துருக்கீங்க எத்தனை பேர் வளர்த்தீங்க சுயநலவாதிகளாக எது உனக்கு தேவைப்படுதோ எது உன்னை பணக்காரர்களாக காட்டுமோ எது உன்னை பெரிய மனிதர்களாக காட்டுமோ அதை அடையாளப்படுத்தக்கூடிய நாய்களை வாங்குறீங்க வேளச்சேரியில ஒரு அம்மா சார் வேளச்சேரியில பேபி நகர்ன்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது நீங்க நெட்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க மேபி அந்த வீடியோ கிடைக்க வாய்ப்பு இருக்கு நான் எட்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்து அந்த ஒரு வீடியோ நான் சேர்த்து வைக்கல அந்த அம்மா சொல்றாங்க அந்த குழந்தை அந்த ஏரியாவில் ஒரு ஒரு புல்டாக் மாதிரியோ இல்லை ராக்டைலர் மாதிரியோ ஒரு ஆக்ரோஷமான நாய் இருக்குது நம்ம ஊர் நாய் கிடையாது அது இந்த குழந்தைய விளையாடிட்டு இருந்த குழந்தைய வந்து கடிச்சிருது சார் இங்க இருக்கக்கூடிய சதை இது எல்லாத்தையும் எடுத்துருது சார் அந்த அம்மா போய் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க நீங்கள் வாங்க அப்படின்னா என்னால் வர முடியாது நான் ஏன் வரணும் அந்த அம்மா போய் என்ன சொல்லி கேட்டிருக்காங்கன்னா அந்த வீட்டுக்கு வாசல் கேட்டிருக்காங்க என் குழந்தைய கடிச்சிருக்குங்க என் குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க உங்க நாய்க்கு நீங்க என்னென்ன வேக்சினேஷன் போட்டுருக்கீங்க சர்டிபிகேட் போட்டுருக்குங்கன்னு சொல்லுங்க அதை வச்சுதாங்க என் குழந்தையை ஒரு மருத்துவத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குல்ல அந்த ஆள் வீட்டை விட்டு வெளியில வரலங்க இந்த அம்மா அங்கேயே நின்று கதருது அழுகுது வீட்டை விட்டு அந்த ஆள் வெளியில வந்து பதில் சொல்ல முடியாம நீ என்ன பண்ண முடியோ பண்ணிக்கோன்னு உள்ள இருந்தே கத்தி அமைச்சிருக்காமா ஒரு குழந்த உசுறு இல்லை உன் வீட்டில் ஒரு புள்ள இருக்காது நீ ஒரு ஒரு நாயை வளர்க்கும் போது உனக்கு அதை காட்டக்கூடிய அதே என்னவும் அக்கறையும் தான் குழந்த மேலே அந்த அம்மாவுக்கு இருக்காதா சரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு போலீஸ்ல இருந்து கான்ஸ்டபிள் கால் பண்ணுறாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா வரணுமா உடனேலாம் வர முடியாது வேலை இருக்கு வைங்க அப்படின்னு வச்சுருக்க திருப்பி ரெண்டாவது வாட்டி திருப்பி அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வச்சு ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னா உங்களோட இதுவும் இது பண்ணி உங்கள் டாகை எடுத்துகிட்டு போயிடுறோம் அப்படின்னதுக்கு அப்புறமா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான அந்த ஆள் வந்து பதில் சொல்கிறேன் எவ்வளவு திமிர் இருக்குன்னு பாருங்க எவ்வளவு திமிர் இருக்குன்னு பாருங்க இதை ரெண்டு வகையில தவறாக பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க ஒன்று இதை சரியா அதாவது நீ சொல்ற நான் டெய்லி சோறு போட்டால் நான் சந்தோஷமா இருக்குன்றதுக்காக நீ சோறு போட்டால் அதோட வாழ்க்கையை சீரடிக்கிற ஒன்று ரெண்டாவது பக்கம் ஒன்று என்ன தெரியுமா இதான் சாக்குன்னு அதை கொலை பண்ணணும் ஆக்ரோஷமாக நடந்துக்கணும் அதை அடிக்கணும் அதை உதைக்கணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் ஒன்று இந்த ரெண்டு வகை இருக்குது ஒன்று சும்மா இல்லை ரெண்டு வகை இருக்கு இதை காரணமாக எந்த அளவுக்கு இதை சொல்றமோ பார்க்கக்கூடிய நாய்களை கல்லெறுத்து அடிக்கணும் பார்க்கக்கூடிய நாய்களை அடிக்கணும் அதாவது மேல இருக்கக்கூடிய அந்த குடிபோதையில குடிச்சிட்டு வந்துட்டா தன்னோட பொண்டாட்டி தான் தன்னோட ஆயுதம்னு நினைச்சு போட்டு அந்த பொண்டாட்டியை எடுத்து போட்டு மெதிக்கிற மாதிரி பிராணிகள் மேல காட்டக்கூடிய வாயில்லா பிராணிகள் மேல காட்டக்கூடிய ரொம்ப கேவலமான கீழ்த்தரமான மனிதர்களும் இந்த உலகத்துல இருக்காங்க சரி ஒரு விஷயம் நீங்க அடையாளம் காட்ட வேண்டியது இவங்களையும் அவங்களையும் நீங்க தேவையில்லாம ரெண்டு அப்பாவை கூட்டம் வந்து சரி நீங்கள் விஷயம் அழகா ஒன்னு சொன்னீங்க அதாவது இந்த ஷோல வந்து எதை காட்டணுமோ அத காட்டாம வேற ஒரு விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணி காட்டுறாங்க அப்படின்னு இப்போ விலங்கு விலங்கின ஆர்வலர் என்ன சொல்றான்னா இந்த ஒரு எபிசோட பேன் பண்ணுங்க இந்த எபிசோட பேன் பண்ணாதான் கரெக்டா இருக்கும் இந்த எபிசோட் அப்படின்றாங்க இது எப்படி இல்ல பேன் பண்றதுன்றது எந்த விஷயத்துலயுமே சரியா இல்ல இந்த எபிசோட் மட்டும் எடுத்துருங்கன்றாங்க இதெல்லாம் தெரிஞ்சு தாங்க அங்க போய் உட்கார்ந்துட்டீங்க நீயா நானா ஷோவா இருக்கட்டோ எந்த ஷோவாக இருக்கட்டோ டாக்கட்டிவ் ஷோல எந்த மனிதர்களும் உண்மையா இத தெரிஞ்சவங்க யாருமே போய் உட்கார்றதே கிடையாது எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க எட்டு இருந்து ஒன்பது மணி நேரம் ஆகும் திரு கோபிநாத் அவர்களை மிக அழகாக பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்கும் ஒன்னு சொல்றேன் முக்காவாசி வார்த்தைகள் அவர் பேசுற வார்த்தை இல்லைங்க டேரக்டர் பின்னாடி இருந்து சொல்லி கொடுக்குற வார்த்தை அந்த ஷோவே வந்து ஒரு கிட்டத்தட்ட எல்லாமே பிளான் பண்ணி பண்ணப்படுகிறது ஒவ்வொரு விஷயங்களும் பிளான் பண்ணி நடக்கும் என்ன பேசணும் யார வாய்ஸ அமுக்கணும் யார்கிட்ட மைக்க கொடுக்கணும் யார் அழ வைக்கணும் யார பேச வைக்கணும் யார பாட வைக்கணும்ன்ற வரைக்கும் எல்லாமே டைரக்டட் கம்ப்ளீட்லி டைரக்டட் ஷோ நான் தான் சொல்றேன் இல்லையா மனிதர்களுக்காக பயணித்த நாங்க அங்க போய் அடையாளப்படுத்தி அங்க நிக்கணும்னு நினைக்கிறோம் எங்க எல்லாரையும் கொச்சப்படுத்தி கேவலை பத்தி அமைச்சாங்க தன்னார்வலர்களையும் சமூக சேர்வர்களையும் வாய்ப்பு பயணி செய்வதுலையும் அடையாளப்படுத்தணும்ன்றதே நினைக்கல உதவி நடஞ்சுது பெருசாக நடந்தது நடக்கும் இப்படி இருந்தாங்க இப்படி போனாங்க மக்கள் தனியை கற்பாத்திக்கணும் வெள்ளை பாதிப்புன்னா நீ வந்து இடத்த எப்படி மாத்திட்டாங்கன்னா அந்த நல்ல மனிதர்கள் அடையாளப்படுத்த போகிறோம் அப்படின்ற டாக்கில் கூப்பிட்டு வெள்ள பாதிப்புகளில் வருது அப்படின்னா அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி உட்காந்து உங்கள் தப்பா இல்ல ஆக்கிரமிப்பு பண்ண அந்த இடத்த உக்காஞ்ச உங்கள் தப்பான்னு மாற்றிட்டு போயிட்டாங்க டைட்டில் அங்க ஓடுறது ஒன்று ஓடுது சொல்றது ஒன்று ஓடுது இதுதான் நிஜம் எல்லா இடத்துலயும் நடக்கக்கூடிய ஒரு நிஜம் இங்கே என்னன்னா ஒரு சைடு பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் நிறைய வெளில வந்தோடனே அவங்கெல்லாம் இப்போ அவங்க ஜாலியா ஒரு ஸ்டேட்டஸ் போடுறது எங்கள் பக்கம் எங்கள் கருத்துக்களை செய்ய எங்கள் கருத்துக்கள் வந்து நீ சொல்றதை அப்படியே ஒருத்தவங்க கேட்டு நம்புறானா அது கருத்தே கிடையாதுங்க இப்போ நான் சொல்றதை ஒருத்தர் இந்த வீடியோவில் கேட்டுட்டு ஆஹா இவர் சொல்றது சூப்பர்னு ஒருத்தன் நினைச்சானா அதை விட முட்டால் வேற யாருமே கிடையாது நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை இன்னொரு கருத்துக்களோட எதிர்கருத்துக்களோட கம்பேரிசன் பண்ணி எது சரியான கருத்துக்களாக இருக்கும்னு நடுநிலைப்படுத்துவது தான் உனக்கு இருக்கக்கூடிய பகுத்தறிவு அதுதான் விளங்கிக்கிட்டு இருந்தோம் நமக்கு தான் டிஃப்ரெண்டாக டிஃப்ரெண்டாக காட்டுது அதை தான் உனக்கு நீ பார்த்துக்கணும் இன்னைக்கு எல்லாரும் பேசுவான் மைக் கிடைச்சதுன்னா கேமரா கிடச்சதுனா வாய்ப்பு கிடைச்சதுன்னா இதே சேரில் உட்காந்து நூறு பேர் பேசுவான் எது தேவை எது தேவையில்லைன்னு எடுத்துக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கும் அப்போ டாக்ஸ் வந்து தெரு தெருல இருக்க அதிகமா நாய்களை வந்து அப்புறப்படுத்துறது தான் அந்த சமூகத்துக்கு நல்லதுன்னு நீங்க சொல்ல வரீங்க நாய்கள் முதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல உங்களால ஒன்றும் பண்ண முடியாது பன்னிரெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வாழக்கூடிய நாய்கள்னு வச்சுப்போம் வீட்டு நாய்களை பத்தி கவலையே இல்லாத பத்தி எவனுமே பேசல ரோட்டோரமாக இருக்கக்கூடிய நாய்களை பத்தி தான் பேசுறாங்க என்னைய கேட்டிங்கன்னா ரோட்டோரமாக இருக்கக்கூடிய நாய்களும் ஒரு உசுறு தான் அதுவும் காப்பாற்றப்படணும் அதுவும் மூணு வேலை நல்லா சாப்பாடு சாப்பிடணும் அதுவும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லா வாழணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் ஆனால் அதை தான் இருந்து வாழணுமா அப்படின்றதா என்னோட கேள்வி மழையிலும் வெயிலையும் தான் வாழணுமா அப்படின்றது என்னோட கேள்வி அதனால இன்னும் நோய்கள் கொடிசா பழகி அந்த அந்த நோய்கள்னால பல பிள்ளைகளும் நல்ல நிறைய உசுர்களும் நிறைய மனிதர்களும் பாதிக்கப்படணுமா தான் என்னோட கேள்வி அப்ப அதற்கு என்ன ஒரு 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 நிலைமையை நம்ம எடுத்து அரசாங்கம் அதை கையில கொண்டு வந்து அந்த ப்ராக்ரஸை எக்ஸிக்யூட் பண்ண போறாங்கன்றதுல இங்க பெரிய விஷயம் இருக்கு இப்ப ஒரு ஒரு நிதர்சனமான உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நீங்க சொல்ற ஸ்டார்ட்ஸ் படி ஆறு கோடி நாய்கள் இருக்குன்னு வச்சுப்போம் இந்த ஆறு கோடி நாய்களை அடுத்த பதினஞ்சு வருஷம் இந்த குளத்துலதான் வாழப்போதும் அதை காரணத்துக்கு அடிக்கணும்லாம் நினைக்கிறேன் நீங்க மனிதர்கள் தான் நாயை காப்பாற்ற ரெண்டு பக்கமும் இருக்குன்ற பட்சத்துல அப்ப அந்த பதினஞ்சு வருஷம் ஆகுது அந்த பதினஞ்சு வருஷத்துல இந்த நாய்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது எப்படி அதே சமயம் இன்னொரு தெருநாய் உருவாம இருக்கிறது எப்படி இந்த ரெண்டுத்தையும் நீங்க பாத்துட்டீங்கன்னா அதற்கப்பறம் எல்லாமே சரியாயிடும் இன்றைக்கி நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் ப்ளூ கிராஸுக்கு தான் கூப்பிடுவீங்க ப்ளூ கிராஸ்ல எவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களே எத்தனை நாய்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க முடியாது அவர்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் முடியும் அப்புறம் கால் பண்ணால் அப்டன் பண்ணல கம்ப்ளைண்ட் பண்ணால் வர முடியல எப்படி வர முடியும் நான் ஒரு வாட்டி செம்ப அந்த மாதிரி ஒரு நாய்கள் கருத்தரை பண்ணுறதுக்காக தொடர்ந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி ப்ராசஸ் பண்ண சொல்லும் போது எங்களுக்கு அவ்வளோ வழியும் வேதனையாக இருந்தது ஏன்னா அவங்களால் பிடிக்கவே முடியல டாக்ஸை வந்து பிடிச்சி அதை எடுத்து அதோட ஆக்ரோஷமான செயல்களுக்கு நடுவில் அதை பிடிச்சி நீங்க எடுத்துகிட்டு வந்து பண்றதெல்லாம் அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது அது ரொம்ப பெரிய விஷயம் அதுக்கு யூஸ் ஆகிற மேன் பவர்ஸ்ல இருந்து அதனால பாதிக்கப்படுற மனிதர்கள் இருந்து எல்லாமே பெரிய பிரச்சனை இதனால உரிய ஏற்படுது நோய்கள் வருது அப்படின்னும் போது நம்ம ரொம்ப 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 அதை வந்து ஜாக்கிரதையாக கையாள வேண்டியது இருக்கு அப்ப இந்த சமூகம் எந்த அளவுக்கு அனைவருக்குமான சமூகமாக இருந்து முன்னேறதுதான் ரொம்ப முக்கியமே தவிர அதுல ஒருத்தரை ஏத்தி ஒருத்தர் தாழ்த்தி பண்றேன் இங்க மனிதராக இருந்தாலும் மிருகமாக இருந்தாலும் அனைத்தும் தான் பார்க்கப்பட வேண்டுமே ஆனால் உசுருக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த விலை மதிப்பு இல்லாத ஒரு விஷயம் ரெண்டுத்துக்குமே இருக்கு அப்ப ரெண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் ஆர்கனைஸ்டு ஸ்டக்சர்ல மனிதர்கள் இருந்துருவாங்க நீ ஏன்னா மனிதர்களுக்குன்னு ஒரு காவல் நிலையம் இருக்கு மனிதர்களுக்குன்னு ஒரு அரசாங்கம் இருக்கு எல்லாம் இருக்கு நாய்களுக்குன்னு ஒரு அரசாங்கம் கிடையாது நாய்களுக்குன்னு ஒரு காவல் நிலையம் கிடையாது நாய்களுக்குன்னு எதுவுமே கிடையாதுன்ற பட்சத்துல அதை இன்னொருத்தர் தவறா பயன்படுத்துறதுக்கு கொண்டு நம்ம விட்டுடாம பார்ப்பது ரொம்ப முக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நன்றி சார் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்